அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே சமயம் பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை நீங்கள் காலேஜ் டிஆர்பிக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை டிஎன் செட் எக்ஸாமும் அப்ளை பண்ணிவிட்டு காலேஜ் டிஆர்பிக்கும் அப்ளை பண்ணிட்டு படிச்சுட்டு இருக்கிறீங்களாலும் சரி, ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே இந்த வீடியோங்கிறது கம்பல்சரி வந்து காமன் தான். ஸோ கண்டினியூஸாக வந்து வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காலேஜ் டிஆர்பிக்கு வந்து டேரெக்டாகவே அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ டேரெக்டாக வந்து யார் யார் அப்ளை பண்ணியிருப்பீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை நீங்கள் பிஹெச்டி பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா அவங்க வந்து டேரெக்டாகவே அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நமக்கு நெட்டு ஸ்லெட்டு இந்த மாதிரி எதுவும் தேவை கிடையாது. ஸோ அதுவும் சில கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர் வந்து பிஜி மட்டும் பண்ணியிருப்பாங்க, போஸ்ட் கிராஜுவேட் மட்டும் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்குமே நமக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நெட்டு வேணும், அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து செட் எக்ஸாம் தேவைப்படும். ஸோ இதில் ரெண்டில் ஏதோ ஒன்று கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் நம்ம வந்து இந்த காலேஜ் டிஆர்பிக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க லாஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது சொல்லியிருந்தாங்க. மறுபடியும் ஒரு பத்திரிகை செய்தி இல்லைன்னா மறுபடியும் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க கேட்டிங்கன்னா, ஒருவேளை நீங்கள் டிஎன் செட் எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் காலேஜ் டிஆர்பிக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ வந்து அப்லோடு பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஎன் செட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணவங்களும் சரி, இந்த காலேஜ் டிஆர்பிக்கு அப்ளை பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருக்கக்கூடிய 4000 உதவி பேராசிரியர் பணிக்கு 73,255 பேர் வந்து விண்ணப்பம் வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நேற்று வந்த ஒரு பத்திரிகை செய்தியில் வந்து கொடுத்துருக்காங்க. மே 16ஆம் தேதி வந்து இந்த பத்திரிகை செய்தி வந்து வந்திருக்கு. அதாவது 4000 உதவி பேராசிரியர் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 73,255 பேர் வந்து விண்ணப்பம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ டோட்டலாக அப்ராக்சிமேட் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா 73,255 டிவைட் பை 4000. ஸோ அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் மொத்தம் எத்தனை பேர் வருவாங்கன்னு கேட்டிங்கன்னா மினிமம் ஒரு 18லேருந்து 19 பேர் வந்து வருவாங்க. ஸோ இந்த வேரியேஷன் வந்து நிறையா இருக்கும். டிபெண்ட்ஸ் ஆன் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி பொறுத்து மாறும். ஓகேங்களா? ஸோ நான் டோட்டலாக சொல்லியிருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம தெரிஞ்சிக்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் மொத்தமாக இருக்கக்கூடிய வேக்கன்சி வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 7000 வேக்கன்சி வந்து இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. college trb பொறுத்த வரைக்கும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருடைய வேக்கன்சி மொத்தமாக எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 7000 வேக்கன்சி வந்து இருக்குது. ஸோ இந்த 7000 வேக்கன்சியில் இந்த வருஷம் கொடுத்த டிஆர்பி டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் படி வந்து பார்த்தீங்கன்னா 4000 வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணுறாங்க. மீதி ரிமைனிங் இருக்கக்கூடிய 3000 வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் அது இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து முடியறதுக்குள்ளே மறுபடியும் ஒரு college trb வந்து கண்டக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ அதுக்கு வந்து மெயினாக நம்ம என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒன்ஸு பிஹெச்டி பண்ணியிருக்கணும். ஸோ பிஹெச்டி பண்ணாதீங்க, இருக்கக்கூடிய இந்த ஷார்ட் டைமில் வந்து பிஹெச்டி பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், மினிமம் ஒரு 5 இயர்ஸ் இல்லைனா 4 இயர்ஸ் எபோவ் தான் பிஹெச்டி வந்து நம்மளால் பண்ண முடியும். ஓகேங்களா? சப்போஸ் அந்த வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி டிஎன் செட் எக்ஸாமு அப்படின்னா நெட் எக்ஸாம் ரெண்டில் ஏதோ ஒன்று கிளியர் பண்ணி வச்சுருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வரக்கூடிய காலகட்டங்களில். இது முக்கியமானது. டிஎன் செட் எக்ஸாம் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ கண்டினியூஸாக வந்து படிக்கணும். ஆனால் எக்ஸாம் டேட் எப்போ என்ன ஏதுன்னு இது வரைக்கும் நமக்கு தெரியல. சப்போஸ் அதை பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா நம்ம யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணுறோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஎன் செட் எக்ஸாம் வந்து பொறுத்த வரைக்கும் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதேமாதிரி சிஎஸ்ஆர் நெட்டு, யூஜிசி நெட்டெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. சப்போஸ் சிஎஸ்ஆர் நெட் அப்ளை பண்ணாதீங்க. உங்களுக்கு கடைசி டேட் எப்போன்னு கேட்டிங்கன்னா சிஎஸ்ஆர் நெட்டு அப்ளை பண்ணாதீங்க. கடைசி டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21/5/2024 வரைக்கும் டைம் இருக்குது. இதுவும் நீங்கள் அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை இதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலேஜ் டிஆர்பிக்கு நீங்கள் எலிஜிபிலிட்டியாக இருக்கணும். டேரெக்டாக வந்து நீங்கள் எக்ஸாம் வந்து எழுத முடியும். ஸோ அதுக்காக தான் மெயினாக நான் இது சொல்ல வந்தேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 4000 போஸ்டிங்க்கு 73,255 பேர் வந்து விண்ணப்பம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய டோட்டல் போஸ்டிங் வந்து 7000 போஸ்டிங். அதில் இந்த டிஆர்பி திண்டேட்டி ஆன பிளானர் படி நமக்கு 4000 வேக்கன்சி தான் ஃபில் பண்ணுறாங்க. மீதி இருக்கக்கூடிய 3000 வேக்கன்சி இந்த கவர்மெண்ட் முடியறதுக்குள்ளே மறுபடியும் ஒரு college trb வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த டிஎன் செட் எக்ஸாமும் இந்த சிஎஸ்ஆர் நெட்டு, யூஜிசி நெட்டு எதுக்காக நீங்கள் கிளியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் 2025 உங்களுக்கு மீண்டும் ஒரு பாலிடெக்னிக் trb exam வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ இந்த எக்ஸாமுக்கும் உங்களுக்கு வந்து இந்த நெட்டோ டிஎன் செட் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த டிஎன் செட் எக்ஸாம் அப்ளை பண்ணிங்க, கண்டினியூஸாக படிங்க. அதுலேயும் பேப்பர் ஒன்றுங்கிறது முக்கியமானது. நிறைய வீடியோ வந்து சொல்லியிருப்பேன் பேப்பர் ஒன்று ஏன் படிக்கணும் அப்படின்னு சொல்லி. நம்ம யூடியூப் சேனல் வந்து போய் பாருங்கள். பேப்பர் ஒன்றுங்கிறது முக்கியமானது. அதே மாதிரி நெட் எக்ஸாமும் கொஞ்சம் அப்ளை பண்ணாதீங்க, கடைசி டேட் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணிட்டு இதுக்கும் கொஞ்சம் எழுதி பாருங்கள். ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் CSR NET TN SET exam clear பண்ணிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் மறந்துட வேண்டாம். இது வந்து நேற்று வந்து ஒரு பத்திரிகை செய்தியில் நமக்கு கிடைக்கப்பட்ட ஒரு தகவல். மொத்தம் 7000 வேக்கன்சி இருக்குது. ஆனால் இந்த டிஆர்பி பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு வந்து 4000 வேக்கன்சி தான் ஃபில் பண்ணுறாங்க. இது வந்து நம்ம மனசில் வச்சுக்கணும். அதே சமயம் மீதி 3000 வேக்கன்சி இந்த கவர்மெண்ட் முடியறதுக்குள்ளே மறுபடியும் ஒரு college trb வந்து எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி 2025 பாலிடெக்னிக் டிஆர்பியும் எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நாம் சந்திப்போம்.